மக்களவைத் தேர்தலில் 639 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1000க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்ற நிலையில் இன்று இறுதி நாளாக இருந்தது. தேர்தல் வேட்புமனுவை வாபஸ் பெறுவதற்கான இறுதி நாளாக இருந்தது. 3 மணியுடன் நிறைவடைந்த நிலையில் 900க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. 600க்கும் மேற்பட்ட மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராணி கார்த்தியிடம் கேட்கலாம். ராணி கார்த்திக், தற்போது தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவலில் என்னென்ன விவரங்கள் எல்லாம் கூடுதலாக இடம்பெற்றிருக்கின்றன?
தேவேந்திரன், இந்த தற்போது நடைபெற இருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரைக்குமான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் அதனுடைய இறுதி பட்டியலை தற்போது சத்யபிரதா சாஹூ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இங்கு இருக்கக்கூடிய சேட்டலைட் ரிப்போர்ட் படி நமக்கு இது தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி பார்த்தீர்கள் என்றால் அதிகபட்சமாக கரூரில் 43 பேர் போட்டியிடுகிறார்கள். குறைந்தபட்சமாக நீலகிரி தொகுதியில் 10 பேர் போட்டியிடுகிறார்கள். சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்காக இதுவரை மொத்தமாக மனு தாக்கல் செய்தவர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 518 பேர். அதில் ஆண்கள் 438 பேர். இதுல மொத்தமா இதுவரைக்கும் 208 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு, 309 மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கு. இதுவரை திரும்ப பெறப்பட்ட மனுக்கள், அதாவது இன்றைக்கு மட்டும் திரும்ப பெறப்பட்ட மனுக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 மனுக்களானது திரும்ப பெறப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் மொத்தமாக நடந்த இதுல இதுவரைக்கும் 209 பேர் திரும்ப பெற்றிருக்காங்கன்றதான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது தேவேந்திரன். இது மட்டும் இல்லாம இன்னும் சற்று நேரத்துல அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, அதாவது இது முழுக்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை அப்படின்னாலும் இதுல பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே இன்னும் சற்று நேரத்தில் சத்யபிரதா சாகுவிலிருந்து முழுக்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தேவேந்திரன்.
ராணி கார்த்திக், நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்புமனுக்கள் முக்கியமான கட்சியை சார்ந்த வேட்புமனுக்கள், முக்கிய நபர்களின் வேட்புமனுக்கள் ஏதேனும் நிராகரிக்கப்பட்டிருக்கா?
இல்ல, தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் எண்ணிக்கை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அதனுடைய முழுமையான விவரம் வந்து சத்யபிரதா சாஹூ அதிகாரப்பூர்வமா அறிவிக்கும் போதுதான் தெரியும். மக்களவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களவைக்காக இதுவரைக்கும் மனு தாக்கல் செய்தவர்கள் மொத்தம் 1587 பேர். இதுல ஏற்கப்பட்ட மனுக்கள் 948, நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் 639. நிராகரிப்புக்கான பல்வேறு காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களுக்கான முழுமையான விவரங்கள், முக்கியமான வேட்பாளர்கள் பட்டியல் எதுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்த முழுமையான விவரங்கள் சத்யபிரதா சாஹூவின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பிலேயே தெரிய வரும் தேவேந்திரன்.